அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதத்தின் ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பற்றியும் மார்கழி மாதத்தின் முக்கியத்துவம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம்னு அழைக்கப்படுதுங்க. தாட்சாயண காலம் மார்கழியுடன் முடிவடைகிறது. சூரியனுடைய தெற்கு இயக்கமானது முடிவடையும் காலமும் இதுதாங்க. இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை தரக்கூடியதாகவும் இருக்கும். தமிழ் மாதங்களிலேயே மார்கழி என்பது இறைவனுக்குரிய மாதமாகவே விளங்குகிறதுங்க. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமை மட்டும்தாங்க இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழி மாதம் மட்டும்தான் மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்த மாதமாக போற்றப்படுகிறது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம்னு சொல்லலாம், இல்லைன்னா வே தேவர் மாதம்னு சொல்லலாங்க. ஏன்னா அது கடவுளை வழிபடுறதுக்கு உண்டான மாதமாகும் மார்கழி மாதம் என்பது. இறைவனை வழிப வழிபடுவதற்குரிய மாதமாகுங்க இந்த மார்கழி மாதமானது. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பூஜை நடக்குங்க. பூஜையும் ஆராதனையும் நடக்குங்க. மேலதாள வாத்தியங்கள் முழங்க சிவாலயங்களில் திருவெண்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாடுவாங்க. விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படுதுங்க. விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதுமே திருப்பாவை பாடுறது வழக்கங்க. மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகுங்க. தை முதல் ஆனி வரையில் உள்ள காலம் பகல் காலம் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையில் உள்ள காலம் இரவு காலமும் எனவும் அழைக்கப்படுதுங்க. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாக கருதப்படுதுங்க. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையில் உள்ள இரண்டு மணி நேரத்தை குறிக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாகவே இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் எனவும் அழைக்கப்படுதுங்க. சூரிய பகவான் வியாழ பகவான் வீட்டில் சஞ்சரிக்கும் மாதம் தாங்க மார்கழி மாதமாகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நம்ம காலமாக கருதப்படுதுங்க. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து மாதங்களில் நான் மார்கழியாக உள்ளேன் என கூறியுள்ளார். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செஞ்சால் ஒரு வருடம் இறைவனை வழிபட்டதுக்கு சமமாக சொல்லப்படுதுங்க இந்த மார்கழி மாத பூஜையானது. மார்கழி மாதத்தில் கோவில்களுக்கு தனுர் பூஜைக்கு அபிஷேக பொருட்கள் கொடுப்பது மிகவும் நல்லதுங்க. தனுர் பூஜை என்பது மார்கழி மாதத்தின் முதல் பூஜையாக சொல்லப்படுதுங்க. இந்த பொழுதில் தான் தேவாதி தேவர்கள் வழிபாடு செய்வதாக ஐதீகமே உள்ளதுங்க. அதனால் வேண்டிய வரம் நமக்கு கிடைக்குங்க. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. அதே போல் ஆருத்ர தரிசனம் சிதம்பரத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இறை வழிபாட்டிலும் ஆன்மீகத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக மார்கழி மாதம் உள்ளது.
ஆண்கள் மாலை அணிந்து அசைவம் தவிர்த்து விரதம் மேற்கொள்ளுவாங்க. அதே போல் பெண்கள் அதிகாலை குளிரையும் பொருட்படுத்தாமல் வீட்டு வாசலில் கோலமிடுவாங்க. இவ்வாறு அரிசி மாவா கோலம் போட்டால் சிறு உயிர்களுக்கு உணவளிப்பதன் மூலம் கன்னி பெண்களுக்கு ஏற்படும் திருமண தல தோஷமானது விலகு என்பது நம்பிக்கையாகுங்க. அதிகாலையில் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் அதிகமாக இருப்பதால் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்துவிட வேணுங்க. இந்த குளுமையான சூழ்நிலையில் எழுந்து பக்தி செய்யும்போது பல மடங்கு நன்மை நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி படிப்பது மிகவும் சிறப்பானதாகுங்க. நல்ல திருமண வரன் கிடைக்க இந்த மாதம் பாவை நோன்பு முப்பது நாட்களுக்கும் இருந்தால் நல்ல துணை அமையும் என்பது ஐதீகமாக உள்ளதுங்க. மேலும் இந்த மார்கழியில் அரசமர விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யும் போது விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் உயிர்ப்பிக்கும் தன்மை குறைவாக இருப்பதால் விதைகள் விதைக்கக்கூடாதுங்க, திருமணங்கள் செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் கூறப்படுதுங்க. திருவாதிரை திருவிழா மார்கழி பௌர்ணமி ஒட்டிய நாளில் கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவானது சிவபெருமானின் வடிவமான ஆடலரசன் நடராஜருக்கு கொண்டாடப்படுகிறது. இவ்விழா பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் தங்களது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் சிதம்பரத்திலும் உத்திரகோச மங்கையிலும் இவ்விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை களியும் ஏழுகறி கூட்டும் இறைவனுக்கு படைக்கப்படுகிறது. திருவாதிரை களி ஒருவாய் களி என்பது பழமொழியாகும். வைகுண்ட ஏகாதசியானது மார்கழி வளர்பிறையில் கொண்டாடப்படுதுங்க. அன்று திருமால் வழிபாடு மிகச் சிறப்பாக மேற்கொள்ளப்படுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று துளசி நீரை மட்டும் உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து திருமாலை துதிக்கும் பாடல்களை பாடி விரத முறையை மேற்கொள்ள வேண்டுங்க. இவ்விரத வழிபாடு வைகுந்த பதவி என்னும் மோட்சத்தை நல்கும் என்பது கருதப்படுகிறது. பழங்கால மக்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை நடத்தினர். அப்போது மனிதன் தானாக கற்றதும் அறிந்து கொண்டவைகளும் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் வந்தது தான் கோலக்கலையாகும். கோலம் என்றால் அழகு என்பது அழகு என்றும் ஒப்பனை என்றும் பொருளுண்டு. அந்த வகையில் தமிழ் மாதத்தின் மார்கழி மாதத்தில் போடும் கோலத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. ஏனெனில் தமிழ் கால கணிப்பு முறைப்படி ஆண்டின் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதமாகும். சூரியன் தனுசு ராசியில் புகுந்து அதை விட்டு வெளியேறும் வரையிலான இருபத்தி ஒன்பது நாட்கள் இருபது நாடி ஐம்பத்தி மூணு வினாடி கொண்ட கால அளவைத்தான் மார்கழி மாதம் குறிக்கிறது. மார்கழி மாதம் என்பது மிகவும் புண்ணியமான காலன்னே சொல்லலாங்க. தமிழ் மாதங்களிலேயே இந்த மாதத்தில் தான் நாம் செய்கின்ற வழிபாடுகள், பிரார்த்தனைகள் அனைத்தும் பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடுங்க. மார்கழியின் முப்பது நாட்களுக்கும் ஒரே ஒரு வழிபாட்டினை நம்முடைய வீட்டில் தவறாமல் செய்து வந்தால் நம்முடைய வாழ்விலும் வீட்டிலும் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படுதுன்னே சொல்லலாங்க. மிக எளிமையாக இந்த வழிபாட்டினை செய்தால் பல புண்ணியங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். மகாலட்சுமி அருளும் கூட நமக்கு கிடைக்குங்க.
மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு முப்பது மணிக்கு முதல் ஆறு மணி வரை எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு நமது பூஜை அறையில் வீட்டு பூஜை செய்ய வேண்டும். வீட்டிற்கு பூஜை செய்யும் அறையில் பூஜை செய்வதற்கு முன் வீட்டு வாசலில் சிறிய வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டும். வாசலில் சாணத்தால் மெழுகி பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும். அவ்வாறு முப்பது நாட்களுக்கும் கடைபிடித்தால் நமது கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகும். மார்கழி மாதத்தில் வாசலில் அரிசி மாவினால் கோலமிடுவது மிகப்பெரிய புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அரிசி என்ற சொல்லில் அரி என்பது பெருமாளையும் சி என்பது சிவனையும் குறிக்கக்கூடியதாகும். அரியும் சிவனும் ஒன்றாக இணை இணைந்து இருக்கும் அரிசி மாவினால் கோலமிடுவது வீட்டிற்கு தெய்வீக தன்மையை தரும். அதோடு அரிசி மாவினால் கோலமிடுவது வீட்டிற்கு தெய்வீக தன்மையை தரும். அதோடு அரிசி மாவினால் கோலமிடும்போது அந்த மாவினை எத்தனை எறும்புகள் சாப்பிடுகின்றனவோ அத்தனை பேருக்கும் அன்னதானம் வழங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டின் நிலைவாசலில் குறைந்தது இரண்டு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த அகல் விளக்குகளில் பசுநெய் ஊற்றி தாமரை தண்டு திரி மற்றும் பஞ்சு திரி இரண்டையும் இணைத்து தீபமிடுவது நல்லது. அகலில் ஊற்றிய நெய்யுக்குள் பிரியாணிக்கு பயன்படுத்தப்படும் அன்னாச்சி பூ ஒன்றை போட்டு விளக்கேற்றுவது நல்லது. பிறகு வாசலில் கோலத்திற்கு அருகில் அல்லது நிலைவாசலுக்கு அருகில் சந்தன ஊதுபத்தியையும் ஏற்றி வைக்க வேண்டும். இது ராகுவின் அடையாளமாகும். இவ்வாறு செய்து வழிபடும் வீட்டிற்கு மகாலட்சுமி வரும் என்பது ஐதீகம். வாசலில் நன்கு அலங்கரித்து இந்த வழிபாட்டினை செய்த பிறகு வீட்டிற்குள் சென்று விளக்கேற்றி வாசனையான மலர்களால் சுவாமி படங்களை அலங்கரித்து வாசனையான ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி காட்டி பூஜை செய்ய வேண்டும். முடிந்த நாட்களில் பெருமாளுக்கு வெண்பொங்கல் செய்து படைத்து வழிபடலாம். ஆண்டாளின் படத்தை வீட்டில் வைத்து திருப்பாவை பாசுரங்கள் பாடி வழிபடலாம். மிகவும் நல்லது. மார்கழியின் முப்பது நாட்களுக்கும் தவறாமல் இந்த வழிபாட்டினை செய்தால் வாழ்வில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்திற்கு பல சிறப்புகள் இருந்தாலும் சில உற்சவங்கள் மார்கழி மாதத்தில் மட்டுமே நடைபெறுதுங்க. மாதங்களில் உயர்வானதாக கருதப்படும் மாதம் மார்கழி மாதமாகும். வழிபாட்டிற்கே உரிய மாதமாக இந்த மார்கழி மாதம் கருதப்படுகிறதுங்க. பொதுவாக பெருமாளுக்கு மட்டுமே எல்லா நாட்களிலும் முதல் உற்சவமாக சுப்ரபாதம் பாடி அன்றைய பூஜைகளை துவங்குவது வழக்கமாக உள்ளது. ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி திருவெம்பாவை பாசுரங்களுடன் பாடுவதும் பிரபலமாக சொல்லப்படுகிறது.
திருப்பதியில் வருடத்தின் மற்ற அனைத்து நாட்களிலும் நடை திறக்கப்படும் போது முதல் சேவையாக சுப்பிரபாத சேவை நடைபெறுகிறது. ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் திருப்பதி உள்ளிட்ட அனைத்து வைணவ கோயில்களிலும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களும் தினமும் ஒரு பாடலாக பாடப்படுகின்றன. பாலமுருகனுக்கு மார்கழி மாதத்தில் மட்டும் வெந்நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பாலமுருகன் குழந்தை என்பதால் அவருக்கு மார்கழி மாதத்தில் குளிரும் என முருகன் மீதான அதீத பாசம் காரணமாக இந்த உற்சவமானது நடத்தப்படுகிறது. இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் சிறப்புகள் பற்றியும், நம்ம எப்படி இறைவனை வழிபடலாம் என்பதை பற்றியும், நம்ம எவ்வாறு பூஜை செய்யலாம் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.